அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ அலா ஆலி சய்யிதினா நபீனா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ அலா ஆலி சய்யிதினா நபீனா மௌலானா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா வ அலா ஆலி சய்யிதினா நபீனா மௌலானா வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ஆரிஃப் நாயகம் ஹஜ்ஜுக்கு போயிருந்தோம். ஆரிஃப் சர்க்காரோடு தான் அங்கே போயிருந்தோம் ஹஜ்ஜுக்கு. அப்போ ஹஜ்ஜுக்கு போயிருக்கும் பொழுது அங்கே நாங்கள் சொன்னோம், அங்கே முக்கியமாக பொறுப்பாக இருந்தவர்கிட்ட சொன்னோம், நாங்கள் வீட்டிலிருந்து புழுங்க அரிசி கொண்டு வந்திருக்கிறோம். என்ன பிலால் சர்க்காரால் அந்த புழுங்க அரிசி தான் சாப்பிட முடியுமே தவிர பச்சரிசி சாப்பிட முடியாது அவர்களால். அதனால் எங்களுக்கு தனியாக அனுமதி கொடுங்க, இங்கே வந்து நாங்கள் பிலாலி சர்க்காருக்கு வந்து புழுங்கரிசி ஆக்கி கொடுத்துட்றோம். அப்போ அவர் சொல்கிறாரு, ஆரிஃப் நாயகர் என்ன சொன்னாங்க தெரியுமா உங்களுக்கு? அந்த பொறுப்பாளி சொல்கிறாரு, ஆரிஃப் நாயகர் என்ன சொன்னாங்க தெரியுமா? பிலாலி ஷாவுக்கு புழுங்கரிசி தான் பிடிக்கும், பச்சரிசி பிடிக்காது. அதனால் எல்லாருக்குமே புழுங்கரிசி ஆக்குப்பாங்க. அவ்வளோ பேருக்கு புழுங்கரிசி போடும் பிலாலி ஷாவுக்கு, அவ்வளோ பேருக்கு புழுங்கரிசி. அல்லாஹ், எப்படி பிரியும், எப்படி பிரியும். கயிறு அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நமது நாயக திருமேனி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அல்லாஹ் தாலா யாருடைய உம்மத்தில் நம்மளை கொண்டு வந்திருக்கிறான்? முஹம்மது ரசூலுல்லாஹுடைய உம்மத்தில். அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் இருந்துக்கிட்டே இருக்கிறான், அல்லாஹ் இருந்துக்கிட்டே இருக்கிறான், அல்லாஹ் இருந்துக்கிட்டே இருக்கிறான். பூஜ்யத்தோட சிப்பத்தோட அனாவோட அல்லாஹ் இருந்துக்கிட்டே இருக்கிறான். அல்லாஹ் எவ்வளோ காலமாக இருந்துகிட்டு இருக்கிறான்? அல்லாஹ் எவ்வளோ காலம் இருந்துக்கிட்டே இருக்கிறான். எவ்வளோ காலம்னு கேட்காதே. காலம் என்பதே ஒரு மஹ்லூக் தான், காலம் என்பது ஒரு ஹல்கு. ஆனால் அல்லாஹ் ஹல்க் அல்லவே, அல்லாஹ் இருந்துக்கிட்டே இருக்கிறான். இல்லை, இருந்துக்கிட்டே இருக்கிறான், இருந்துக்கிட்டே இருக்கிறான், அல்லாஹ் இருந்துக்கிட்டே இருக்கிறான். அப்போ எவ்வளோ பெரியவன், எவ்வளோ பெரியவன் அல்லாஹ், எவ்வளோ பெரியவன் அல்லாஹ். இந்த அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா இன்னல்லாஹு மலாய்க்கத்தி ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு. அப்படிப்பட்ட அல்லாஹ் இந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் பேரில் சதா ஸலவாத்தை ஓதி மலக்குகள்லாம் ஓதுறாங்கன்னு சொல்லி மூமின்களே நீங்களும் ஓதுங்கன்னு சொல்கிறேன்னா அந்த அல்லாஹ் எப்படி முகப்பத்து வச்சிருக்கிறான் பாருங்க முஹம்மது ரசூலுல்லாவின் மீது. அந்த முஹம்மது ரசூலுல்லாவுடைய உம்மத்திலே அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்மை கொண்டு வந்திருக்கின்றான். அது மட்டுமல்ல, மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு பாசன் பாஸ் ஜிக்ர், பாசன் பாஸ். நம்முடைய ஷேகுமார்கள், என்னுடைய ஷேகும் கூட ஜூரி ஷா சர்க்கார் கிப்லா அவர்கள் கூட எனக்கு பயிற்சி செய்யும் பொழுது மூச்சை மேலே தூக்கும் பொழுது அல்லாஹூ சொல்லு, மூச்சை கீழே இறக்கும் பொழுது அல்லாஹ் சொல்லு, அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையில் முகம்மது ரசூலுல்லாவுடைய தவஜோரும் அன்னார்தம் ஆஷிக்கின்கள் நம்முடைய ஷேகுமார்கள் எல்லாருமே இதே பாசன் பாஸ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையில் நம்முடைய ஷேகுமார்கள் முகம்மது ரசூலுல்லாவும் சரி, அன்னார்தம் ஆஷிக்கின்களான 1,24,000 நபிமார்கள் என்று சொல்லுகிறார்கள் அத்தனை பேரும் சரி, லட்சோப லட்சம் வலிமார்களும் சரி, இடைவிடாது இடைவிடாது பாசன் பாசிலே அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் என்று சிக்கர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அல்லாஹு ஜல்லஷானு தாலாவுக்கு சுல்லாபல சதா சலவாத் ஓதணுமா? அல்லாஹ்வுடைய கிருபையில் நமக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம். முகம்மது ரசூலுல்லாஹ் இப்பொழுது உள்ளே இருக்கின்றார்கள், பர்தாவில் இருக்கின்றார்கள், ஹயாத்தாக இருக்கு. அகமது கபீர் நாயக் ரலியல்லாஹு பிஹாலத்தில் பௌதி ரூஹி குந்து உர்சிலுஹா துகப்பிலுல் கபர மின்னி வஹிய நாயிபதி ஃபஹாதிஹி ஹாலத்துல் அஸ்பாஹி கத் ஹலரத் ஃபம்துத் யமீனக கை துலா பிஹா ஷஃபதி. அகமது கபீர் சொல்கிறாங்க, நான் தூரத்தில் இருக்கும் பொழுது தான் யாரை சொல்லலா, அங்கேருந்து உங்களை நினச்சி நினச்சி ஆடுது கதறி எல்லாம் பண்ணேன். இப்போ நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம் தெரியுமா? யாரை சொல்லா, தங்களுடைய கபருக்கு மேலே வந்து நிற்கிறேன். அகமது கபீர் சொல்கிறாங்க, தங்களுடைய கபருக்கு நேராக மேலே வந்து நிற்கிறேன்.
தாங்க தங்களுடைய கையை கொடுத்தீங்கன்னா முத்தம் போடுவனே என்று சொன்னார். சொன்ன உடனே அவ்வளோதான், அல்லாஹரத் யதுஹல் யும்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே தன்னுடைய கையை மேலே கொடுத்தார்கள், அதை முத்தமிட்டார்கள். அகமது கபீர், அகமது கபீர் அக்காலத்தின் குத்துபு. நமது தாதா நூரிஷா கௌசி ரலியல்லாஹு தஆலா, அல்லாஹ் அக்பர். அவர்களுடைய அந்தஸ்து என்ன, எப்படிப்பட்ட ஒரு சில்சிலாவிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்மை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றான். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அவர்கள் முன்னால் இருந்ததிலே என்ன பாக்கியம். ஒரு நாள் நான் நூரி நாயகம் அமர்ந்திருக்கின்றார்கள், பக்கத்தில் யாருமே இல்லை. பீராணி அம்மா அந்த பக்கம் பர்தா உள்ளே இருந்தாங்க, பீராணி அம்மா மட்டும் பர்தா உள்ளே இருந்தாங்க. இப்போ நூரி நாயகம் அமர்ந்திருக்கின்றார்கள். நான் நூரி நாயகம் முன்னால் போய் அமர்ந்தேன். நூரி நாயகம் முன்னால் போய் அப்படி உட்கார்ந்தேன். நூரி நாயகம் பார்த்தார்கள், நூரி நாயகம் பார்த்தார்கள். பார்த்து நூரி நாயகம் என்னிலே அல்லாவை பார்த்தார்கள். நூரி நாயகம் என்னிலே அல்லாவை பார்த்து சொன்னார்கள், உஜூது உன்கா, உன்னில் அல்லாஹ் இருக்கின்றான், உன்னிலே அல்லாஹ் இருக்கின்றான். உஜூது உன்கா, சிஃபத்து உன்கா, அனா உன்கா. நூரி நாயகம் சொன்னார்கள். என்னை பார்த்து சொன்னார், உஜூது உன்கா, சிஃபத்து உன்கா, அனா உன்கா, அல்லாஹ் உன் கூட இருக்கின்றான் என்றால் முஹம்மது ரசூலுல்லாவும் அனைத்து நபிமார்களும் பிலால் ஷாவும் கூட இருக்கின்றார்கள். லட்சம் லட்சம் வலிமார்கள் பிலால் ஷாவும் கூட இருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். நூரி நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எவ்வளோ பெரிய பாக்கியம் பார்த்தீர்களா? இந்த சில்சிலாவில் நாம் இணைந்தது எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய பரக்கத், எவ்வளோ பெரிய நாமத்தை நமக்கு கிடைத்திருக்கின்றது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொன்ன பொழுது இருந்தது. பேசினால் பேச்சு போய்கொண்டே இருக்கும். அடுத்து என்னங்க குகைவாசல் சொல்லிடுவோமா? ஆ தரசம் நான் சீக்கிரம் முடிச்சிடணும் சர்க்கார் பேச எவ்வளோ நேரம் ஆயிரும் தெரியும். தரஷம்ச தஜாவரன் காஃபிஹிம் ஜாத்தல் யமீன் வத்தக்ரிஹும் ஜாத்த ஷிமாலி வஹும் ஃபி ஃபஜ்வத்தின் மின்ஹு.
குகைவாசிகள் குகையிலே படுத்திருக்கின்றார்கள். குகைவாசிகள் குகையிலே படுத்திருக்கின்றார்கள். சூரியனுக்கு அல்லாஹ் உத்தரவு போடுகின்றான், நீ காலையிலே வரும்பொழுது இப்படி கொஞ்சம் சாய்ந்து கொள், நீ மாலையிலே வரும்பொழுது இப்படி கொஞ்சம் சாய்ந்து கொள் என்று சூரியனுக்கு உத்தரவு போடுகிறான். சூரியன் எவ்வளவு பெரியது? சூரியன் பூமியை விட 13 லட்சம் மடங்கு பெரியது. சூரியன் பூமியை விட 13 லட்சம் மடங்கு பெரியது. பூமியை விட 13 லட்சம் மடங்கு பெரியது. அது ஏன் நமக்கு அவ்வளோ சிறியதாக தெரிகின்றது? பல ஆயிரம் கோடி கிலோமீட்டர்களுக்கு அப்பாலே அந்த இருக்கின்றது அந்த சூரியன். அதனால் நமக்கு அந்த சூரியன் சிறியதாக தெரிகின்றது. அப்படிப்பட்ட சூரியனை குகைக்குள்ளே இருப்பவர்கள் அவுலியாக்கள் தான், நபிமார்கள் அல்ல, அவுலியாக்கள் தான். அப்படிப்பட்ட சூரியனை அல்லாஹ் தாலா காலையிலும் மாலையிலும் அவுலியாக்களுக்கு வளைந்து கொடு, அவுலியாக்களுக்கு வளைந்து கொடு என்று சொன்னால் அவுலியாக்கள் எப்படிப்பட்டவர்கள் பாருங்கள், அவுலியாக்கள் எப்படிப்பட்டவர்கள் பாருங்கள். அந்த அவுலியாவை எதிர்த்தால், அந்த அவுலியாவை பகைத்தால், அந்த அவுலியாவை ஒருவன் உதாசீனம் செய்தால் அல்லாஹ் சொல்லிவிட்டான், மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன் ஹர்ப். இப்படிப்பட்ட வலிமார்கள் கிடைத்தும் கூட அந்த சில்சிலாவை தூக்கி எறிந்து வலியுல்லா தேவை என்று நிராகரித்து ஓடுகின்றானே, அவனோடு நான் யுத்தம் தொடுப்பேன், அவனோடு யுத்தம் தொடுத்து அவனை அழிப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் அக்பர். ஓடி போனவர்களுடைய கதி என்ன பார்த்தீர்களா? விலகி ஓடி போனவர்களுடைய கதி என்ன பார்த்தீர்களா? அல்லாஹ் தாலா நம்மை காப்பாற்றி விட்டான். அந்த அவுலியாக்களுக்கு இப்படி சூரியனை வளை, அப்படி அவுலியா அப்படி வளை என்று சொல்லுகின்றான் என்று சொன்னால், இதோ அமர்ந்திருக்கின்றார்களே நம்முடைய ஷேக் நாயகம். இந்த அவுலியாவுடைய அந்தஸ்து என்ன, இவர்களுடைய அந்தஸ்து என்ன நினைத்து பார்க்க முடியுமா? முடியவே முடியாது. இப்படிப்பட்ட மகத்துவமான சில்சிலா அவுலியாக்களை பொறுத்தவரை இன்னல்லாஹ இஃப்தரல். இன்னொன்றை பாருங்கள், இன்னல்லதீன யுபாயும் உனக்கு இன்னமா யுபாயனுல்லா யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம். பெருமானாரிடம் பயிர் செய்கின்றார்கள். ஆனால் பெருமானாருடைய கைக்கு பின் இருக்கின்றது யாருன்னா அல்லாஹ்வுடைய கை. அங்கு பயிர் செய்தவர்கள் தான் சஹாபாக்கள் ஃபுல்லாக. அதில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானாருடைய கையை பிடித்துத்தான் பயிர் செய்திருக்கின்றார்கள் அலி ரலியல்லாஹு தஆலா. இந்த ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லக்கூடியவர்கள், ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய கையை பிடித்து பயிர் செய்திருக்கின்றார்கள்.
ஹசன் பஸ்ரி அலிகளால் கையை பிடித்து பையத் செய்தார். அதைத்தான் பேச சொல்வார். கசடற்ற கல்வி கடலான வலி காஜா ஹசன் பசரி போருட்டால் பிசகற்ற ஞானம் எமக்கருள பெரியவனின் அருள் வேண்டினவே. பையத் பையத் என்பது புதிதல்ல. பையத் பையத் என்பது அன்று பெருமானாரிடம் அலி பையத் வாங்கினார்கள். அந்த அலியுடைய கையை பிடித்து ஹசன் பஸ்ரி பையத் வாங்கியிருக்கின்றார்கள். எனவே சில்சிலா பையத்து இதெல்லாம் பித்தத் என்று சொன்னால் விளங்கவில்லை, ஆயத்தையே விளங்கவில்லை, அதனுடைய அர்த்தம் தர்ஜுமாவும் தெரியவில்லை, அதனுடைய தப்சீரும் தெரியவில்லை. பையத் என்பது புதினமானதல்ல, காலமெல்லாம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கக்கூடியதுதான். இப்போ இன்னல்லாஹ இஃப்தரல் அலைக்கும் ஹுப்ப அபி பக்கர் வ உமர் வ உஸ்மான் வலி கமா இஃப்தர அலைக்கும் ஸலாத்த வஸ்ஸௌம ஜகாத்த வல் ஹஜ்ஜ வமன் அன்கர வாஹிதம் மின்ஹும் லம் யக்பலில்லாஹு தஆலா மின்ஹு அஸ்ஸலாத்து வஸ்ஸௌமு வஸ்ஸகாத்து வல் ஹஜ். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அபூபக்கர் சித்திக், உமர், உஸ்மான், அலி இவர்களின் மீதெல்லாம் எந்த அளவுக்கு பிரியம் வைத்திருக்கின்றான், எந்த அளவுக்கு பிரியம் வைத்திருக்கின்றான். இவர்களில் ஒருவரை யாராவது நிராகரித்தால், அபூபக்கர் சித்திக், உமர், உஸ்மான், அலி இவர்களில் ஒருவரை யாராவது நிராகரித்தால் அல்லாஹ் தாலா உன்னுடைய தொழுகை, உன்னுடைய நோன்பு, உன்னுடைய ஜக்காத், உன்னுடைய ஹஜ் எதையுமே ஏற்க மாட்டான். ஏன்? அல்லாஹ்வுக்கு தொழுகையை விட, நோன்பை விட, ஜக்காத்தை விட, ஹஜ்ஜை விட அல்லாஹ்வுக்கு அவுலியாக்கள் தானே பெரியது, அவுலியாக்கள் தான் அல்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா புகார் இமாம் அல்லாஹ் வலிமார்கள் என்னுடைய ஏரியாவிலே தான் இருக்கின்றார்கள். வலிமார்கள் தஸ்தகீர் ஒலியுல்லா என்று இருக்கின்றார்கள் என்னுடைய ஏரியாவில். அந்த தஸ்தகீர் என்னுடைய ஏரியாவில் கிருஷ்ணாப்பட்டு அங்கே தான் சையது முசா காதிரி ரெண்டு பேரும் அங்கே அடங்கியிருக்கிறோம். அந்த தஸ்தகீர் ஒலியுல்லாவிடம் ஒருத்தர் கேட்டார், ஒரு மூமின் மறைந்த பிறகு அவனுடைய நிலை என்ன என்று கேட்டார். அப்பொழுது தஸ்தகீர் ஒலியுல்லா சொன்னார்கள், நான் விசாலான பிறகு என்னை தொலை வைக்க ஒருவர் வருவார், அவரிடத்திலே நீங்கள் கேளுங்கள், அவர் பதில் சொல்லுவார் என்று.
அதுபோல் தஸ்தீர் வலியுல்லா அவர்கள் விசாலாகிவிட்டார்கள். அவர்களுக்கு தொலை வைக்கும் தைரியம் யாருக்கும் இல்லை. இவர்களுக்கு போய் நாம் எப்படி தொலை வைப்பது என்று ஒரு பயம் எல்லாருக்கும், யாருக்கும் இல்லை. தயங்கி தயங்கி நின்றார்கள். அப்பொழுது திடீர்னு அந்த உள்பக்க வழியிலிருந்து ஒருவர் வந்தாங்க. அவங்க தலையில் ஒரு வெள்ளை முக்காடு போட்டிருந்தாங்க. போட்டு நேராக வந்தாங்க. வந்து தஸ்தீர் அலியாவுக்கு தொலை வச்சாங்க. அப்போ இந்த முரீது போய் கேட்டார், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னை தொலை வைக்க ஒருவர் வருவார், அவரிடத்துல கேள், மறைந்த பிறகு வலிமார்களுடைய ஹால் என்ன என்று கேள் என்று சொன்னால் திரும்புகின்றார்கள். அவர்களே தஸ்தீர் வலியுல்லா. எங்கேயா இறப்பார்கள்? இறப்பு வருமா? இறப்பு வருமா? இறப்பு மௌத்து வருமா? அப்படின்னா அந்த மௌத்து மௌத்தா போயிடும். அவுலியாவுக்கு மௌத்து வராது. அப்படின்னா அந்த மௌத்து மூத்தா போயிடும். சென்னையில் எங்கே இருக்குது அது தஸ்தீர் வலியாவோட நிலைமை? மவுண்ட் ரோடு, சையது மூசா காதிரி, இவ்வளோ டிராஃபிக் இடத்துல ஒரு தர்கா இருக்கலாமா? இடித்து தள்ளான்ட்டான். டிராஃபிக் இடைஞ்சல், இது இடித்து தள்ளு. முதல்லயே செட்டு அவங்க இதும்போது நேராக அந்த தர்கா வந்து கொஞ்சம் அப்படி சாஞ்சுது. அப்போ இடிச்சு தள்ளுன்னு உத்தரவு வந்தோட இதுதான் தர்கா. இவங்களாம் உடனே என்ன பண்ணா, இடிக்கிறதுக்கு ஒருத்த வந்து அப்படி அப்படி குத்துனானா, வலியுல்லாவுடைய கால் அப்படியே இருக்கின்றது. அந்த காலில் ரேசாக ரத்தம் கழிந்தவன அப்படியே அலறிட்டு ஓடி போயிட்டான். அந்த தர்காவை அப்படியே விட்டாங்க. அல்லாஹ் அக்பர். ரொம்ப ஹயாத்தாக இருக்கிறேன். டச் பண்ணோன்னு ரத்தம் வரக்கூடிய அளவுக்கு தான் ஹால் இருக்கு. கயிறு அல்லாஹ் ஜல் இன்ஷால்லாமா பேசுனா. ஆ வலிமார்களுடைய ஹால் என்ன? ஒரு முறை ஒரு கபரி ஷரீப் தோண்டப்பட்டிருக்கின்றது. கபர் ஷரீப் தோண்டப்பட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே இருக்கின்றார்கள். அனைத்து நபிமார்களும் அங்கு இருக்கின்றார்கள். சஹாபாக்கள் எல்லாருமே அங்கே இருக்கின்றார்கள். எல்லாரும் வந்து நிற்கின்றார்கள். எல்லாரும் வந்து குவிந்து இருக்கின்றார்கள். எல்லாரும் ஏன் வந்து குவிந்திருக்கின்றார்கள் தெரியுமா? அங்கே புகாரி இமாம் அவர்கள், புகாரி இமாம் அவர்கள், அந்த புகாரி இமாம் அவர்களை அந்த கபருக்குழியில் வைக்கப் போகின்றார்களாம். அதற்காக அவ்வளவு பேரும் வந்து திரண்டு நிற்கின்றார்கள். அவ்வளோ பெரிய மக்காமிலே புகாரி இமாமை பார்த்தேன். மார்களுடைய தொடர்பு சாதாரணமான விஷயம்.
முடிச்சிடலாமா? அப்துல் ரஹீம் அல் புருவி தெரிந்த கதை. எல்லாரும் அவுலியாவுடைய முகப்பத்தில் இந்த மெழுகுவத்தி இருக்க அது அப்படியே உருகும். உவைசுல் கர்ணி ரலியல்லாஹு தஆலானு பெருமானாருக்கு இருக்கும் பல் எனக்கு இல்லை என்றால் பரவாயில்லை, அவர்களுக்கு இல்லாத பல் எனக்கு இருந்துவிடக்கூடாது என்று 32 பல்லையும் சிக்கி முக்கி கல் இல்லை கல், அதை வச்சு தட்டி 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 ஒரு பல்லில் வலி வந்தால் தாங்க முடியல, ராத்திரிலாம் துடிக்கிறேடா எங்கடா உவைசுல் கர்ணி ரலியல்லாஹு தஆலானு அத்தனை பற்களையும் தட்டி எடுக்கும் பொழுது என்ன வேதனை வந்திருக்கும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. முகம்மது ரசூலுல்லாவுக்கு இல்லாத பல் எனக்கு இருந்துவிடக்கூடாது, அதனால் எந்த பல் இல்லை என்று தெரியாதனால் எல்லா பல்லையும் தட்டி எடுக்க என்ன முகப்பத்தையா முகமது ரசூலுல்லாவின் மீது என்ன முகப்பத். அப்துல் ரஹீம் அல் அப்படியே பெருமானாருடைய முகப்பத்திலே எப்படி இந்த மெழுகுவர்த்தி அப்படியே உருகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகப்பத்தில் அப்துல் ரஹீம் அல் புருவி அப்படியே உருகி தண்ணீராகி போனார்கள், தண்ணீராகி போனார்கள். அந்த தண்ணீரை தான் காட்டன் பஞ்சிலே துவைத்து வைத்திருக்கின்றார்கள். என்ன முகப்பத் முகமது ரசூலுல்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எப்படியோ நம்மை கௌதுல் ஆலத்தின் 21வது தலைமுறை பேரப்பிள்ளையான அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். ஒரு விஷயம் இப்பொழுது நான் சொல்லியாக வேண்டும். எல்லாரும் கூட இருந்து பார்த்தார்கள், எல்லா ஷேகுமார்களும் கூட இருந்து பார்த்தார்கள், அவ்வளோ ஷேகுமார்களும் பார்த்தார்கள். நூரி நாயகம் ரலி அல்லாஹு தாலான் அவர்கள் எனக்கு கிலாபத்து கொடுத்தார்கள். எனக்கு நூரி நாயகம் ரலி அல்லாஹு தாலான் எனக்கு கிலாபத்து கொடுக்கும் பொழுது கதறி கதறி அழுதார்கள், கதறி கதறி அழுதார்கள். அதை பார்த்து அங்கிருந்த என்னுடைய ஷேக் ஜூரிஷா நூரி கதறி கதறி அழுதார்கள், கதறி கதறி அழுதார்கள். எல்லா ஷேகுமார்களும் கதறி கதறி அழுதார்கள். ஒவ்வொருத்தருக்கும் பேர் கொடுக்க போனாங்க, கமாலி அந்த கமாலி ஷா, அந்த ஷா, இந்த ஷான்னு. இப்போ எனக்கு அத்தா ஒரு சொல்லுக்கு என்ன பேர் கொடுக்கலாம் அப்படிங்கும்போது சட்டுன்னு நூரி நாயகம் அத்தா ஒரு சொல்லுக்கு நான் பேர் கொடுக்குறேன். பிலால் ரலி அல்லாஹு தஆலா அவர்களுக்கு எப்படி முகமது ரசூலுல்லாவின் மீது முகப்பத் இருந்ததோ அதுபோல அத்தாவுர் ரசூலுக்கு ஷேக்கின் மீது முகப்பத் இருப்பதால் நான் கொடுக்கின்ற பேர் பிலாலிஷா.
அல்லாஹ் அக்பர். அன்று எனக்கு கிலாஃபத்து கொடுக்கும் பொழுது கூட இருந்தவர்கள் பார்த்தார்கள், என்ன அழுக, மொத்த ஷேகுமார்களும் அழுதார்கள், அவ்வளோ மஜ்லிஸும் அழுதது. அப்படி ஒரு முஹப்பத் நாயகம் அவர்கள், அவர்களுடைய அருமை திருமகனார் ஆரிஃப் நாயகம், அவர்களுடைய மகனார் ஜானசீன், இவர்களை வந்து இப்பொழுது நாம் பார்த்தோமே, பார்த்தோமே, இவர்களை பார்த்தோமே, நமக்கு மட்டும் அல்ல, இவர்களை பார்த்த நம்முடைய நசரிலே இவர்களை பார்த்தோமே, நம்முடைய நசரிலே பார்த்தோமே, அதனால் நமக்கு மட்டும் அல்ல, நமக்கு, நம் மனைவிக்கு, நமக்கு, நம் பீவி, நம் பிள்ளைகள் அவ்வளவு பேருக்கும் இப்பொழுது நரகத்தை ஹராமாக்கி விட்டான் அல்லாஹ், சொர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டான் அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.